உங்களுக்கு சூப்பர் சாஃப்ட். இங்கே பாருங்க, அழகாக கையில் வருது. இப்போ நான் வந்து இதை எடுத்து தூக்கி தூரம் போட்டுடலாம்னு நினச்சேன். நல்லா இருக்கு, பட் ஹார்டாக இருக்கா, அதனால சூப்பராக வந்துருக்கு. இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். அதை எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையவே கிடையாது. ஒன்லி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே வந்து ஒம்பது மணி ஆகுது, ஞாயிற்றுக்கிழமை. இப்போ வந்து டிஃபன் பண்ணலான்னு தான் வந்திருக்கேன். அதாவது நேற்று எடுத்து வச்சிருந்த ஆப்ப மாவையே தான் எடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த மாவில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் லைட்டு புளிப்பு மட்டும் இருக்கு, ஆனால் பொங்குன மாதிரியே தெரியல. ஒரு அரை கரண்டிக்கு ரவை, வெள்ளை ரவை நான் ஒரு கொஞ்சம் போடுறேன். போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஆப்ப கடாய் காஞ்சிருச்சு. இப்போ மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஊற்றி பார்க்கலாம், வந்தால் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம வேறு ஏதாவது மாற்ற வேண்டியது. ஏன்னா மாவு பாழாக போயிடும். பார்ப்போம், ஒரு சின்னதாக ஒன்று ஊற்றி பார்க்கலாம். வரணும் வரணும் பார்க்கலாம். மூடி வைக்கலாம். இது வரவே இல்லை, எடுத்துட வேண்டியது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பம் மாவு நல்லாவே ஆப்பம் வரல, எடுத்து போட்டாச்சு. இப்போ அதே மாவையே நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, தோசை ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு தோசை ஊற்றுறேன். ஒரு தோசை ஊற்றிட்டேன், நல்லா தான் வந்திருக்குது, பரவாயில்ல. ஏதோ ஒன்று ஊற்றி சாப்பிடுவோம். கொஞ்சம் மெல்லிசாக தான் ஊற்றிட்டேன். சும்மா லைட்டாக வெங்காயம் அப்படி மேலே போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதை அப்படியே சுட்டுக்கலாம். தோசை திருப்பிட்டேன். தோசை வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே ஒரு சட்னியை பண்ணிக்கலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கையில் கிடைச்சதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புதினா கொஞ்சமும் கொத்தமல்லி கொஞ்சமும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து போட்டுட்டு வெங்காயம் வந்து ஒரு பிடி, இது தக்காளி, சி தேங்காய், அவ்வளோதான். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். உப்பு போட்டு நம்ம இந்த சட்னி அரைச்சிக்கலாம். புளி வேணும்னா ஒரு கட்டி கட்டி போடலாம். அரைச்சிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை ஒரு வழியாக அந்த ஆப்ப மாவை கரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த ஆப்ப மாவில் ரவை போட்டேன். அப்புறம் அரிசி மாவு ஒரு அரை கரண்டி போட்டேன். ரவை வந்து ஒரு அரை கரண்டி போட்டேன். எல்லாம் போட்டு ஆப்பம் ஊற்றி பார்த்தேன், வரல. உடனே அதை நம்ம தோசையாக மாற்றிட்டோம். ஓகேங்களா? எப்படியோ ஒன்று சாப்பிட வேண்டியது தான். சட்னி வந்து அரைச்சாச்சு, இப்போ சாப்பிடலாம். இப்போது தோசை எடுத்து வச்சுக்கலாம். தோசை ஒரு வழியாக அப்படியே திருப்ப வந்துடுச்சு, பரவாயில்ல. இப்போது நம்மளோட சட்னியை எடுத்துக்கலாம்.
நான் சட்னி ஊற்றிக்க போகிறேன். எவ்வளோ சட்னி அரைச்சாலும் எங்கள் வீட்டில் செலவாகாது, வேஸ்ட்டு தான். பார்த்து பார்த்து கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சுக்கேன். சாப்பிட்டு பார்க்கலாம். சட்னி எது எதையோ கிடைக்கிறது, கையில் கிடைக்கிறதெல்லாம் சட்னி அரைச்சாச்சு. எப்படியோ ஒரு வழியாக தோசையை கஷ்டப்பட்டு முழுங்கியாச்சு. பிடிக்காத தோசையோ எப்படியோ சுட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆக போகுது. எப்பவும் போல் நான் இவ்வளோ என்ன பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் வேலை தான் பார்த்தேன், படுத்தலாம் இல்லை. இப்போ வந்து சாதம் அப்படியே இருக்குது கொஞ்சம், இது போதும் எனக்கு அப்படின்ட்டு இன்னொன்று சூடு பண்ணிக்கலாம்னு வச்சுருக்கேன். சாதம் எப்படி இருக்குன்னு தெரியலை, பார்க்கலாம். சூடு பண்ணிவிட்டு எனக்கு ஒரு சமையல் பண்ணணும். இவ்வளோ நேரம் நான் உட்காந்து இஞ்சி தோல் சீவிட்டு பூண்டு அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் உரித்தேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறதுக்காக உரித்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் க கழுவி வச்சுருக்கேன், காயணும். இது வந்து ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது வந்து மாங்காய் பச்சடி தான் செய்துக்க போகிறேன். அது இல்லாமல் என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா அவளுக்கு சப்பாத்திக்கு வேறு ஒரு சைட் டிஷ் ஏதாவது பண்ணணும். நம்ம வந்து மாங்காயை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அப்புறமா கடுகு கொஞ்சம் உண்டு, அவ்வளோதான், வேறு எதுவும் போடல நான். இது வந்து மாங்காய் பச்சடிக்காக தான் நான் போட்டுட்ருக்கேன். பெருசாக எதுவும் அதுக்கு காரம் அதெல்லாம் தேவையில்லை. ஒரே ஒரு பாதி பச்சை மிளகாய் தான் நான் உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ அதெல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதில் வந்து நம்ம ஒரு மாங்காய் எடுத்து வச்சுக்கலாம், சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயில் பாதி, சின்ன மாங்காய் தான் போதும். ஏன்னா நான் ஒரு ஆள் தான் சாப்பிட போகிறது. நான் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடுவேன், ஒரே நாளில் சாப்பிட முடியாது. இதை மிக்ஸ் பண்ணிட்டு இன்றைக்கி நான் தோலோட தான் சேர்த்துருக்கேன். என்னவோ எனக்கு கொஞ்சம் அரிய கஷ்டமாக இருந்தது, அது கொஞ்சம் வதங்கின மாதிரி இருந்ததா, அதனால அப்படியே போட்டால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும், நல்லது தான். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா நம்ம வந்து ஸ்வீட்டு தான் பண்ணுறோம். இன்னும் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் போகிறோம். தனியா பவுடர் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் போடும். ஏன்னா அந்த மாங்காய் சூடு இல்லை, அதுக்காக தான். மற்றவங்க எப்படி செய்வாங்களோ தெரியாது, எங்கள் அம்மா கூட கொஞ்சம் வேறு மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் நான் இப்படி தான் செய்யறது. ஓ எனக்கு தெரிஞ்சதை நான் அப்படி பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அதில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அது கூட அதுக்கு தேவையில்லை, சும்மா ஜஸ்ட் நம்ம ஃபார்மாலிட்டிக்கு போடுற மாதிரி போட வேண்டியது.
இதுலேயே வந்து நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்களா, ஒரு பிடி இருக்கிற அளவுக்கு வெல்லம். இன்னும் கூட வேணால் போடலாம், நான் வந்து குறைச்சி தான் கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் ஒரு சின்ன கட்டி கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். வந்து குக்கரில் வைக்கணும் ஒரு ஒரு நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குக்கர் இது பண்ணிவிட்டு நீங்கள் முதலே போட்டுடாதீங்க. நான் குக்கரில் வைக்கிறதுனால வந்து நான் வந்து அப்படியே போட்டுட்டேன் வெல்லத்தை. அதுவும் இல்லாமல் அது மண் இல்லாத வெல்லம். உங்களுக்கு மண்ணெல்லாம் இருந்ததுன்னா முதல்ல வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வெல்லம் சேருங்க கரைச்சி. மண் இல்லாத இருந்தால் கூட நீங்கள் வந்து நார்மல் பேனில் செய்யும்போது மாங்காயை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெந்த பிறகு வெல்லம் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. மறந்துடாதீங்க. கொஞ்சம் தண்ணி அதில் போடும். ஏன்னா வெல்லம் வந்து தண்ணி இல்லைன்னா கீழே அடி பிடிச்சி கருகி வாசனை வந்துடும். அதனால கொஞ்சம் தண்ணி வெல்லம் உருகி வர கரெக்டாக இருக்கும். அப்படியே மூடி போட்டு இப்போ மூடி போட்டு ஒரு விசில் வச்சா போகிறோம், ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் இது பாருங்கள், ஜாகரி பவுடர் பாரிஸ் லேபிள் இது சுகர் வருது இல்லை, அந்த கம்பெனி தான். இது எவ்வளோ பார்த்தீங்களா, இது வந்து அரை கிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் போட்டுருக்கு பாருங்கள். ஆனால் இது எம்ஆர்பி பார்த்தீங்களா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க அரை கிலோ. ஆனால் நான் வாங்கினது இது வந்து சொன்னால் நம்பவே மாட்டீங்க. கெஸ் பண்ணி பாருங்கள் நீங்கள் எவ்வளோ கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையவே கிடையாது. ஒன்லி ஒன் ருபி, ஒரு ரூபாய், ஒரு ரூபாய்க்கு தான் நான் இந்த ஜாகரி பவுடரை வாங்கினேன். நம்ப முடியுதா? ஏதாவது கொஞ்சமாக அது இருக்குது பாரு, தெரியுதா? இப்போ நான் வந்து இந்த டப்பாவில் அது கொட்டுற காமிக்கிறேன். பார்த்தீங்களா, தெரியுதா நல்லா? எப்படிரா அப்படின்ற மாதிரி எப்படிம்மா அப்படின்னு நினைக்காதீங்க, உண்மைதான் அது. இப்படித்தான். இது எங்கே வாங்கினேன் சொல்லிட்டா, நான் வந்து ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து எப்பயுமே க்ரோசரிஸ் வாங்குவேன். க்ரோசரிஸ் வாங்கும்போது எனக்கு ஒன் ருபி டீலில் ஒரு ரூபா பொருள் வந்து ஒன்று கிடைக்கும், ரெண்டு பொருள் அந்த மாதிரி வாங்கினது தான் இது. ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், ஆயிரத்தி இரநூறுபாக்கு. எனக்கு வந்து நார்மல் ப வெல்லம் தான். எப்படி இருக்குது? நல்லா லாபம் தானே. கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டிருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன். அதில் வந்து கொஞ்சம் வெங்காயம், ஒரு பாதி பச்சை மிளகா, கொத்தமல்லியும் கருவேப்பிலையும். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணுக்கு ரெண்டு சப்பாத்தி மாவு இது இருக்குது, மாவு அது சுடணும். அதுக்கு ஆம்லெட் கேட்டால் எக் ஆம்லெட்டு. சரி, அதை ஆம்லெட் போட்டு வச்சுட்டு சப்பாத்தியை போட்டு அவள் சாப்பிட்டுடுவாள். அதுக்கு தான் இப்படியே வதக்கி ஆம்லெட்டை நான் எப்படி வேணால் போடுவேன், அடித்து போடுவேன், அடிக்காமையும் போடுவேன். இன்றைக்கி அடிக்காமல் தான் போடுறேன், பார்க்கலாம். கொஞ்சம் தான் வெங்காயம், மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு சும்மா லேசாக மிளகாத்தூள் போட்டால் போடலாம், அதை விட்டுடலாம், அவ்வளோதான் போதும். ஒரு முட்டை தான் நான் அதில் உடைக்க போட ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக மிளகுத்தூளும் உப்பும் லேசாக போதும். இப்போ வந்து நம்ம ஒரு முட்டை எடுத்திருக்கோம். அந்த முட்டையை உடச்சி அப்படியே அந்த வெங்காயத்து மேலே ஊற்றி விட்டுடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மேலேயே அவ்வளோதான். இப்படி விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இது வந்து மூடி வச்சுக்கலாம் ஒரே ஒரு நிமிஷம் சிம்மரில். இங்கே பார்த்தீங்கன்னா நான் குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். காட்டில் உங்களுக்கு நம்ம ஊற்றின தண்ணி பார்த்தீங்களா அப்படியே இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் ஊற்றி தான் ஆகணும். ஏன்னா நான் நேரடியாக வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் உள்ளுக்கே தீஞ்சிரும் போது தான் வச்சுட்டேன். தண்ணி அதிகம்தான் இது. அப்படியே கொஞ்சம் வத்த வச்சுட்டு எடுத்துட்டோம்னா நம்மளோட மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம முட்டையை திறந்து பார்த்துடலாமா? பார்த்தீங்களா நல்லா வந்துச்சு. நான் எப்படி எப்படியோ முட்டை ஆம்லெட்டு போடுவேன். என்ன என்ன நடக்கட்டும் அப்படின்னு நினச்சி தான் போட்டேன். இதெல்லாம் ஒரு தேவையில்லாத வேலை தான். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, முட்டை ஆம்லெட் ஒழுங்கா வரட்டுமே. வந்துடுச்சு. அவ்வளோதான், திரும்பி போட்டாச்சு. அப்படியே மூடி திரும்ப ஒரு முப்பது செகண்ட் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து நான் ஸ்டவ்வை நிறுத்தி விட்டேன். அவ்வளோதான் நம்மளோட எக் ஆம்லெட். எப்படி வேணாலும் செய்யலாம். அடித்து போடலாம், அடிக்காமல் போடலாம். பாவம் பார்த்தா அடிக்காமையே போட்டுடலாம். இன்னைக்கு அப்படி தான் பாவம் பார்த்து அடிக்காமல் போட்டேன். முட்டை ஆம்லெட் ரெடி. இங்கே வந்து நம்மளோட மாங்காய் பச்சடி, மேங்கோ பச்சடி, மேங்கோ ஜாகரி பச்சடி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா எப்படி கெட்டியாக வந்துச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம அப்படியே இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டு மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும், வச்சு சாப்பிட்லாம். எனக்கு ஆசை தான், ஆனால் வந்து அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது, நான் போதுன்னு ஒரு மாங்காய் போட்டுக்கிட்டேன். இவ்வளோ தான் ஆச்சு, அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்னு நான் வச்சுட்டேன். இப்போ இதில் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் சாப்பிடும்போது காமிக்கிறேன். இங்கே வந்து தோசைக்கல்லை போட்டாச்சு. நல்லா ஒரு பெரிய சப்பாத்தியை ஒன்று போட்டு என் பொண்ணுக்கு வச்சுட்டு அவள் முட்டை ஆம்லெட்டை வச்சுக்கிட்டு அவள் சாப்பிட்டுடுவாள். அவ்வளோ. சரி, மூணு சப்பாத்தி போட்டுடுவான். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சுட்டாச்சு. ஒரு பெரிய சப்பாத்தி, அதாவது இது எப்படி இருக்குன்னா ஒரு மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு சு சுட்டா அப்படி இருக்கும். அந்த சைஸை தான் அவள் ஒரு சப்பாத்தியாக சாப்பிட்றா. அவள் இந்த மாதிரி கணக்கு பண்ணுவாள். யாராவது பார்த்தா கூட சிரிப்பாங்க. என்ன தெரியுமா அது? இங்கே பார்த்தீங்களா அந்த சப்பாத்தியோட குட்டி. இந்த குட்டியை அதில் சேர்த்து ரெண்டாக போட்டேன்னு வைங்க, பெருசாக இருக்கு எனக்கு, நீ பாதி எடுத்துக்கிறியான்னு என்ன கேப்பா. அதனால் சரி அவள் கேட்குற மாதிரியே வச்சுட்டு இந்த குட்டி சாத்தானா நான் எடுத்துக்க போகிறேன், வேறு வழி கிடையாது. இப்போ அவளுக்கு chapati and plus egg omelette, முட்டை வெங்காயம் போட்டு ஆம்லெட் ரெடி. இதை வச்சு அவள் சாப்பிட்டுடுவா.
அடுத்து என்ன பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கேக்கு, பிளெயின் கேக்கு. ஒருத்தர் வந்து பக்கத்தில் இருக்கவங்க ஒருத்தர் பர்த்டேன்னு சொல்லி கொடுத்தாங்க பசங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, நல்லதாக இருக்குது, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதுக்கு நான் என்ன செய்யலான்னு பார்க்குறேன். ஒரு ட்ரையல் தான் பார்க்க போகிறேன். ஏன்னா நல்லா இருக்குது, ஆனால் அந்த ஹார்ட்னஸ்ஸால் கொஞ்சம் சாப்பிட முடியும். ஒரு ரெண்டு பீஸ் அப்படி எடுத்து ரைஸ் குக்கரில் வந்து சாதம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஹீட்டாக தான் இருக்குது. அது மேலேயே அதை வச்சுட்டு சுவிட்சு நான் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் சுவிட்ச் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு போகிறேன், ஒன் மினிட். அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு வேலை இல்லைனாலும் கூடவே ஏதாவது ஒரு வேலை நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். லேடிஸ்க்கு நம்ம செய்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்கிறது புரியும். இன்னைக்கு வந்து சமையல் வேலை ஒன்றும் பெருசாக ஏதாவது இல்லை தான், ஒரே ஒரு வேலை தான் பார்த்துருக்கேன். அதுக்கு பதில் நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் டைம் இருக்குன்னா நம்மளால சும்மா இருக்க முடியாதவங்களுக்கு துரு துருன்னு இருக்கும், கண்டிப்பாக எதையாவது செய்யணும் தான் தோணும். அந்த மாதிரி தான் இப்போ நான் இதை வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சிடலான்னு எடுத்திருக்கேன். அரைச்சி வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தீந்து போச்சு. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லோ கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க, ஒரே சமமாக தான் நீ இந்த தடவை எடுத்திருக்கேன் இஞ்சியும் பூண்டும். சில சமயத்தில் பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். கூட என்ன சேர்த்தேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் வினிகர், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அப்புறம் எண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். இது வரைக்கும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுட்டோம் வைங்களேன், கெடவே கெடாது. இப்போ வந்து கண்ணாடி பாட்டில் போட்டேன். நீங்கள் வந்து வினிகர் ஊற்றி போ செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கண்ணாடி பாட்டில் போடுங்க. ஏன் சொல்கிறேன்னா அதில் வந்து அந்த புளிப்பு போய் பிளாஸ்டிக்லலாம் நீங்கள் போடக்கூடாது. இல்லை பீங்கான் இருந்தால் பீங்கானில் போட்டுங்க. இன்னொரு டிப்ஸையும் நான் இதுக்குள்ளேயே நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ வந்து மிக்சி ஜார் கழுவுனேன், வேறு எதில் ஊற்றுறதுக்கு எனக்கு எதுவும் இப்போ இது இல்லை டிஷ் இன்றைக்கி, அதனால கழுவி இதில் ஒரு சின்ன இதில் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ ஊற்றி வச்சிட்டோம்னா நாளைக்கு எதாவது பண்ணுறப்ப இதை எடுத்து ஊற்றிக்கலாம். ஏன்னா எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அது அப்படின்னு. இன்னொரு டிப்ஸு பார்த்தீங்களா, என்ன தான் நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சாலும் கூட அதனுடைய டேஸ்ட்டு அந்த வந்து அந்த ஃப்ரெஷ்ஷு தன்மை பார்த்தீங்களா, ஒரு வாரத்துக்கு மேலே வச்சிங்களா அந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா நல்லாயிருக்கும். ஏன்னா என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நம்ம அப்பப்போ அரைச்சி போடும்போது இருந்த அந்த டேஸ்ட்டு இதில் வந்து காணாமல் போயிடுது. முடிஞ்சால் நீங்கள் அப்படியே அரைக்க பாருங்கள். ஆனால் கடையில் வாங்குறதுக்கு ஹோம்மேட் பெட்டர் அப்படின்னு வேணால் நினச்சி நம்ம செஞ்சு வச்சுக்கிறோம். இப்போ இன்றைக்கி சமையலை பார்த்தலாம். என் பொண்ணுக்கு இது கூட வந்து கொஞ்சம் புதினா சட்னி இருக்குது எடுத்துப்பா. அடுத்து வந்து எனக்கு வந்து இங்கே ரசம் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே வந்து மாங்காய் பச்சடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வீட்டில் ஒரு ஊற்றினா தயிர் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே சாதம் சூடு பண்ணிட்டேன். நம்ம ஏதோ ஒரு டெக்னிக் ஒன்று பண்ணி பார்த்தோம் பார்த்தீங்களா, testing testing number one two three ஹலோன்னுவாங்க. அந்த மாதிரி ஹலோ பார்த்தா பாருங்க நல்ல சாஃப்டாகிடுச்சு.
தெரியுதா உங்களுக்கு? சூப்பர் சாஃப்ட். இங்கே பாருங்க, அழகாக கையில் வருது. இது நான் வந்து இதை எடுத்து தூக்கி தூரம் போட்டுடலாம்னு நினச்சேன். நல்லா இருக்குது, பட் ஹார்டாக இருக்குது. அதனால சூப்பராக வந்துருக்கு. இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே மூடி இருக்கும். மற்றதையும் சூடு பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சமையல் முடிச்சு. எப்பவும் போல் பார்த்தீங்களா, அதே டைமு தான் எடுக்கும். நீங்கள் சமையலை பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி இதே தான் நமக்கு நடக்கும். பரவாயில்ல, ஏதோ ஒன்று ஒரு ஆளுக்காக நான் அதை இது பண்ணிக்கிட்டேன். இந்த சப்பாத்தியை எடுத்து நான் இதுக்குள்ளே அப்படியே வச்சுட்டு மூடி வச்சிட போகிறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் சூடாக இருக்கும். ஓகே, இந்த கேக்கை கொஞ்சம் மெதுவாக சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்தா தெரியும். ம் ஃபைன், நல்லா இருக்கு. நீங்கள் இந்த மாதிரி கேக் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு வெளியே வச்சுட்டீங்க, காற்று போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ரைஸ் குக்கர் வேணுன்றதில்ல, இட்லி கொண்டானம் ஏதோ ஒன்றுல உள்ளே அந்த தட்டை வச்சுட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா செம்ம. இந்த பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, பார்த்தா தெரியுதா? இப்போ நான் சாப்பிட போகிறேன். இங்கே பார்த்தீங்களா, சொன்ன வெங்காயம்லாம் உரிச்சா கல்லுன்னு வெங்காயம் பூண்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம் எடுத்துன்னு போய் அப்படியே செடிக்கு போடணும். இந்த இஞ்சிலாம் வந்து கொஞ்சம் காஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து அப்படியே நட்டு வச்சிங்கன்னா செடி நல்லா மண் இருந்துன்னு வைங்களேன், கண்டிப்பாக செடி வந்து நல்லா முளைச்சி வரும். இஞ்சி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, மணி ஒரு மணி. இன்றைக்கி பசி எல்லாம் செய்து வச்சா பசி எடுக்காது. ஆனால் ஒன்றுமே இல்லாத அன்றைக்கி கண்டிப்பாக பசிக்கும் பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் என்ன பிசைஞ்சிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாங்காய் பச்சடி செஞ்சேன் இல்லையா, இந்த குண்டான் குக்கர் இருந்ததுல அதில் வச்சு சாதத்தை பிசைஞ்சு வந்துட்டேன். நம்மளோட மாங்காய் பச்சடி அல்வா மாதிரி ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. அதை அப்படியே பக்கத்தில் வச்சுக்கிட்டு யாருக்கெல்லாம் அந்த கடாய் சோறு அப்புறமா குக்கரில் பெஞ்சு சாப்பிட்றது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும், பழக்கம். அந்த மீன் தொக்கு, அப்புறமா வந்து கருவாடு தொக்கு, கறி தொக்கு அதெல்லாம் சாப்பிட பிடிக்கும். எனக்கு கறி தொக்கு பிடிக்காது, மீன் தொக்கு கருவாடு தொக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம் அந்த மாங்காய் தொக்கு. சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் அதிகமாக அதை விரும்புறதில்ல. ரொம்ப தித்திப்பு அதிகம் இல்லை, நல்லா இருக்குது. சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும் மாங்காய் பச்சடி, பிசைஞ்சே சாப்பிடணும். சாப்பிட்டு சொல்கிறேன். பார்த்தீங்களா, நான் இருந்த சாதம் எல்லாத்தையுமே போட்டேன் இதில் இருந்தது. ஏன்னா அவ்வளோதான், கம்மி தான். சரி, ஒரு நாளைக்கு எப்படி தயிர் சாதம் சாப்பிட்லாம், வெயில் தானே. அதனால நல்லா வீட்டில் உர ஊற்றின கெட்டி தயிர் நல்லா போட்டுக்கலாம். சாதம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு தயிர் போடணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். போட்டாச்சு. பிசைவும் நல்லா பிசைஞ்சாச்சு. எங்கள் மாங்காய் பச்சடிக்கும் தயிர் சாதத்துக்கும் எப்பவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும்.
ரொம்ப நல்லாருக்கு, சாப்பிட்டுலாம். இந்த மாதிரி மாங்காய் பழ மாங்காய் பச்சடி, மாங்காய் அதெல்லாம் சாப்பிடும்போது தயிர் சாதம் கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா அந்த சூடு தணிச்சிரும். மாம்பழ சீசன் வருது இனிமேல். கண்டிப்பாக வந்து மாம்பழம் நிறைய பிடிச்சவங்க சாப்பிடுவாங்க, நானும் சாப்பிடுவேன் கண்டிப்பாக. அப்போது தயிரை நிறைய சேர்த்துக்கோங்க, மோர் சேர்த்துக்கோங்க, பால் சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடாது. நம்ம கடவுளோட படைப்பில் எல்லா பழங்கள் காய்கள் எல்லாமே சீசனுக்கு தகுந்த மாதிரி இறைவன் கொடுத்த வரம் அது. அது நம்ம அந்தந்த காலத்துக்கு தகுந்தாப்புல நம்ம அதை உபயோகப்படுத்திக்கணும். உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அளவோடு சாப்பிடணும். ஓகேங்களா? இப்போ நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.